கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா அல் பக்ராவினுடைய 261வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி, யார் அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு உதாரணம் என்று பேசுகிறான். மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமசலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா. அதாவது ஒரு விதையை ஒருவர் பூமியில் நடுவதற்கு சமமானது அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் செய்யக்கூடிய தர்மம். நீங்கள் ஒரு விதையை பூமியில் விதைத்தால் அதிலிருந்து 7 கதிர்கள் வெளிப்படுகிறது. அந்த 7 கதிர்களிலிருந்து ஒவ்வொரு கதிரிலேயும் 100 தானியங்கள் இருக்கிறது. இப்படியாக ஒரு மனிதன் ஒரு தானியத்தை பூமியில் விதைக்கும் பொழுது அவன் அதற்கான பலனை 700 மடங்காக பெற்றுக்கொள்கிறான். 7 கதிர், ஒவ்வொரு கதிரிலிருந்தும் 100 100 தானியங்கள் ஆக விதைத்தது ஒன்று, விவசாயம் அவனுக்கு ஒன்றுக்கு 700 மடங்காக கிடைக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் பேசுகிறான். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு இதைவிட இரட்டிப்பாக தருகிறான், இதைவிட பன்மடங்காக பெருக்கி தருகிறான் என்று சொல்லுகிறான். நாம் பார்க்கிறோம், ஒரே வித்திலிருந்து 2 கதிர்கள் வரலாம், ஒரே விதையிலிருந்து 2 மரங்கள் ஒன்றாக வெளியே வரலாம். இதுவெல்லாம் அல்லாஹ் நாடியவர்களுக்கு சிறப்பாக தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது இந்த வசனம் அல்ல. இந்த வசனத்தில் அல்லாஹ் தர்மம் செய்வதனுடைய சிறப்பை நமக்கு பெரிதுபடுத்தி காட்டுகிறான். தர்மம் ஆகச்சிறந்த ஒரு விஷயம் என்று சொல்லித் தருகிறான். இதே சூரா அல் பக்ராவினுடைய 2 ஆயத்தை தள்ளி நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே சதகாவினுடைய சிறப்பை அல்லாஹ் இங்கே பேசும் பொழுது ஒரு தானியத்துக்கு 700 மடங்கு நன்மைன்னு சொல்லிட்டு அப்படியே 2 வசனத்தை தாண்டி இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பார்த்து பேசுகிறான். கவுலுன் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் சதகா என்று சொல்லுகிறான். நீங்கள் பேசக்கூடிய நல்ல பேச்சு இருக்கிறது இல்லையா, அந்த நல்ல பேச்சும் நீங்கள் பிறருக்கு வழங்கக்கூடிய மன்னிப்பும் ஹைரும் மின் சதகா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த சதகாவை விட சிறந்ததுன்னு சொல்றான். நாம் 2 வசனங்களையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் கொண்டிருக்கிறோம். முதல் வசனத்தில் சதகாவுக்கு இவ்வளவு நன்மை இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியே 2 வசனங்களை தள்ளி இந்த சதகாவை விட சிறப்பான ஒரு விஷயம் இருக்கிறது, அதுதான் நீங்கள் பேசக்கூடிய நல்ல பேச்சு என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். ஒரு சொல் ஒரு மனிதன், மனிதர்களுக்கான அடையாளம் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை.
ஒரு மனிதனுடைய சொல்லும் அவனுடைய செயல்பாடுகளும் தான் வாழும் பொழுதும் வாழ்க்கைக்கு பின்பாகவும் அவனுக்கான அடையாளமாக மாறிவிடுகிறது. உலகத்திலே மோசமான மனிதர்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது சொல்லுவார்கள், யாருடைய நாவுக்காக அவர் பயப்படுகிறார், பயம் கொல்லப்படுகிறாரோ அவர் மோசமான மனிதர் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இவர்கிட்ட போய் பேசணும்னு சொல்லி சொன்னால் அது அந்த பேச்சு நம்மை சரியான பாதையில் கொண்டு சேர்க்காது என்று ஒருவரின் நாவுக்காக ஒருவர் ஒருபொழுதும் பயம் கொள்ளப்படக்கூடியவராக இருக்கக்கூடாது. யாரை பார்த்தாலும் நல்ல பேச்சுக்கள் பேசப்பட வேண்டும். இது மாதிரியான நல்ல பேச்சு என்பது சதக்காவை விட சிறந்தது. ஒன்றை விதைத்து எண்ணூரை விவசாயம் செய்யக்கூடிய இந்த தர்மத்தை காட்டிலும் நீங்கள் பேசக்கூடிய தர்மம் ஆகச் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். குர்ஆனிலேயே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்தில் பேசினால் அழகாக பேசுங்கள், வல்யத்தகில்லா வகூலு கௌலன் சதீதா, நளினமாக பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள், கவனித்து பேசுங்கள் என்று பேச்சுக்கான ஏராளமான நல்லொழுக்கத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நேரடியாக குர்ஆனின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு முறை ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புவார்கள் பாரசீக மன்னருக்கு. அதை கொண்டு போனது யாருன்னு சொன்னா அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா கொண்டு போய் கொடுத்தவன அந்த மனிதன், அந்த அரசன் அந்த கடிதத்தை வாங்கி, இது என்ன முஹம்மது, யார் இந்த முஹம்மது, இவெல்லாம் பெரிய இவரா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுகிறார். அந்த கடிதத்தை கிழிக்கிறார், ஹுதாஃபாவை திரும்ப அனுப்புகிறார். அவர் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பொழுது ரசூலுல்லாஹ் கேட்ட முதல் விஷயம், இந்த கடிதத்தை நீ கொண்டு சென்று கொடுத்தவுடன் அவன் என்ன சொன்னார் என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை அங்கே கவனிக்கிறார்கள். என்ன சொன்னார்? அவர் கோபப்பட்டார், உங்களை ஏசினார், கடிதத்தை கிழித்தார். அல்லாஹ் அவருடைய அரசாட்சியை கிழிப்பானாகனு சொன்னாங்க. அதே மாதிரி அவருடைய அரசாட்சி மிக கேவலமான முறையில முடிவுக்கு வந்தது. எனவே துனியாவில் நாம் அடிக்கடி பேசும் பொழுது சொல்லக்கூடிய விஷயம், ஹராமை ஹலாலாக்க, ஒரு ஹராமான விஷயத்தை ஹலாலாக்கக்கூடிய சக்தி உங்களுடைய நாவுக்கு இருக்கிறது. ஒரு ஹராமை ஹலாலாக்கக்கூடிய, ஹலாலை ஹராமாக்கக்கூடிய எல்லா சக்தியும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு இருக்கிறது என்பதை எல்லா நேரத்திலையும் நினைத்து கொள்ள வேண்டும். அன்கஹத்துக்க வஸவ்வஜத்துக்க கபில்து என்கிற வார்த்தையை கொண்டு ஹராமான பெண்ணை நாம் திருமணத்தின் மூலம் ஹலாலாக்கிக் கொள்ளுகிறோம். நாம் கட்டிய மனைவியை தல்லக்துக்க, நான் உன்னை தலாக் செய்கிறேன் என்கிற ஒரு வார்த்தையின் மூலம் ஹலாலான மனைவியை நம்மை விட்டும் ஹராமாக்கிக் கொள்ளுகிறோம். உங்களுடைய வார்த்தை தான் இந்த உலகத்திலே ஹராமையும் ஹலாலையும் உருவாக்குகிறது, விதைக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். பேசுறதெல்லாம் பேசி போட்டு ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், கவனம் இல்லாமல் பேசிவிட்டேன் என்று ஒரு மனிதன் எப்பொழுதும் தன்னுடைய வார்த்தைக்கு சாக்கு போக்கு சொல்லி அவர் பிழைத்துக் கொள்ள முடியாது. நேற்றைய தினம் பேசும் பொழுது ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் குறித்து ஒரு செய்தியை நாம் பதிவு செய்திருந்தோம். அதே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே வார்த்தைகள் செய்த விளையாட்டை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துட்டு வந்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுவராக இருக்கின்ற பொழுது நாங்கள் இவரை காட்டிற்கு கூட்டிச் செல்கிறோம் என்று அவர்களுடைய 11 குழந்தைகள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் இன்னி அஹாஃபு ஐயக்குலஹு திபு, ஓநாய் சாப்பிட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன்னு சொன்னாங்க. பத்திரமா கூட்டிட்டு போங்க, அல்லாஹ் பாதுகாக்கட்டும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் ஓநாயை பற்றிய சிந்தனை இல்லாத அந்த மனிதர்களுக்கு ஓநாயை பற்றி உள்ள சிந்தனையை கொடுத்தது யார்? இதே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவர்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்க? சரி, அத்தா சொன்ன மாதிரியே ஓநாய் சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லிடுவோம், யூசுஃபை கொலை செய்து விடுவோம் என்று அவர்கள் முடிவுக்கு வருவதற்கான காரணம் இதே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தை தான் என்பதை குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்கிறான். கொஞ்ச காலத்திற்கு பின்னால் இன்னொரு மகனான புன்யாமீனை ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைக்கின்ற பொழுது அவங்க என்ன சொன்னாங்க? ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா, அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியவன், வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன்தான் அர்ஹமுர் ராஹிமீன்னு சொன்னாங்க. புன்யாமீன் போயிட்டு திரும்ப வந்தார். அதே நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுக்கு மீண்டும் கிடைத்தார்கள். இந்த துன்யாவில ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அடையாளத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வழங்குகிறான். அந்த அடையாளங்கள் அவர்களுடைய செயல்பாடுகளாகவும் இருக்கிறது, அவர்களுடைய சொற்களாகவும் இருக்கிறது. நாம் நம்முடைய அடையாளத்தை அலங்காரமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவதைப் போல அழகாக பேச வேண்டும், நளினமாக பேச வேண்டும். அதைத்தான் இன்றைய தினம் ஓதிய இந்த வசனத்திலே அல்லாஹ் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். சதக்காவை காட்டிலும் இந்த மண்ணிலே சிறந்த ஒரு அமல் இருக்கிறதுனா நீங்கள் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள், உங்களுடைய வார்த்தைகள் நல்லதாக இருக்கட்டும், பேசக்கூடிய விஷயங்கள் சிறப்பானதாக இருக்கட்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் பேசக்கூடிய எல்லா விஷயங்களையும் இபாதத்தாக நல்லறங்களாக ஆக்கி வைத்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.